மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கலாம். அதில் நல்லா இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை அதில் வச்சு இப்படி சாஃப்டாக தட்டிக்கலாம். ஹாய், நம்ம இப்போது ரொம்ப டேஸ்டியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி ரொட்டை இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இப்போ நான் 1 கப் ஜவ்வரிசி ஒரு 6 ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இது கூட ஒரு 2 பொட்டேட்டோ வேக வச்சு தோல் உரிச்சிட்டு வேக வச்சுட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். இது கூட இப்போது 1/4 கப் அரிசி மாவு இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த மாவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போது நம்ம மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதிலேருந்து நம்ம ரொட்டை தட்டுறதுக்கான இந்த மாதிரி ஒரு போர்ஷன் எடுத்து இப்படி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கலாம். அதில் நல்லா இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த மாவை அதில் வச்சு இப்படி சாஃப்டாக தட்டிக்கலாம். இப்போது நம்ம ஒரு தவாவை ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த மாவை சேர்த்துடலாம்.
இப்போ இதை நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஸ்லோவாக இதை நம்ம வேக வச்சு திருப்பிக்கலாம். இப்போது நம்ம இதை நெக்ஸ்ட் சைட் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள்.